அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் எழுவத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட இலக்கிய அணி தூத்துக்குடி பொர்க்கிளி ஜான்சன் தேவராஜ் ஏற்பாட்டில் தேரடி வீட்டில் பத்தாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம் இதில் அதிமுக தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் தலைமையில் ஏழை எளிய மக்களுக்கு வேஷ்டி சேலை மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி மாவட்ட அமைப்பு சாரா அணி செயலாளர் சுதாகர் மாநில வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் பிரபு மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திரு சிற்றம்பலம் மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ் இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட்டு பரிபூரண ராஜா மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் முனியசுவாமி அண்ணா ஆட்டோ ஓட்டுநர் தொழிற்சங்க செயலாளர் நிலாச்சந்திரன் மாவட்ட பிரதிநிதி கே கே பி விஜயன் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் அருண் ஜெவக்குமார் திருநெல்வேலி மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் மந்திரமூர்த்தி மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் ராஜா வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் ஆன்ட்ருமணி மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணைச் செயலாளர் இம்ரான் தூத்துக்குடி மண்டல அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து பிரிவு செயலாளர் ஆர் கல்விக்குமார் இணைச் செயலாளர் லட்சுமணன் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் எம் பெருமாள் சிறுவைகுண்டம் மேற்கொண்டிய செயலாளர் காசிராஜன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்